ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு சைடு தாத்தா பாட்டிக்கும், அப்பாவோட அம்மா அப்பா, அம்மாவோட அம்மா அப்பா, இவங்க எல்லாரோட நினைவு நாள்லேயும் அவங்களுக்கு பிடிச்சமான ஃபுட்டெல்லாம் செஞ்சு வச்சு அம்மா வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அப்பாவோட அப்பா அந்த தாத்தாவோட நினைவு நாள். அம்மா என்ன நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். மார்னிங்கே வந்து தாத்தாவோட ஃபோட்டோ கீழே எடுத்து வச்சு அவங்களுக்கு சோன் பப்படி ஸ்வீட் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பால் பாயாசம், வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் வேஷ்டி சட்டை இதெல்லாம் வச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணும்போது மூணு இலை போட்டுட்டு அதில் வந்து துவையல், அதுக்கப்புறம் முட்டைகோஸ் பட்டாணி போட்டு ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் வறுவல், அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி, எல்லா காயும் சேர்த்து ஒரு அவியல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய் சிப்ஸு, அப்புறம் உளுந்து வடை, மசால் வடை, அப்பளம், அப்புறம் சாதம் போட்டு பருப்பு நெய், அதுக்கப்புறம் சாம்பார், மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காயெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் இலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான பூஜையும் முடிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட நினைவு நாளில் அவங்கள ஞாபகப்படுத்தி நம்ம வந்து பூஜை பண்ணுறதே வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அது. இந்த மாதிரி பூஜை முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காக்காக்கெல்லாம் சாதம் வைப்போம் இல்லைங்களா? நார்மலாக காக்காக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நம்ம காக்கா அப்படின்னு கூப்பிட்டு தான் எல்லாரும் வைப்போம். எங்கள் அம்மா எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ரொம்ப நாளாகவே ஒரு thought ஓடிட்டு இருந்தது. இந்த வீடியோலேயே அதை ஷேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட லைஃப் டைமை நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். எல்லாருக்குமே லைஃப் வந்து ஒரு டைம் தான். முப்பது வயசில் ஒரு வாட்டி தான் இருப்போம், முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு இப்படி இருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து அந்த ஏஜில் அவங்க ஏதாவது அனுபவிக்கிறத மிஸ் பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷன் அதை என்ஜாய் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அதை அலோவ் பண்ணணும். நான் என் வயசில் இதெல்லாம் என்ஜாய் பண்ணலை, இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வயசானதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கக்கூடாது. அட்லீஸ்ட் அவங்களாவது என்ஜாய் பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம். அந்தந்த ஏஜ்க்கான விஷயங்கள் என்ன நம்மளுக்கு நடக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்க வேண்டியது தான். டெய்லி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தட்டினாலே காக்கா ஓடி வந்துடும் சாப்பிட்றதுக்கு.